லேய், சாந்து கொண்டு வாங்கல, நாக்கி பிறந்த பயக்களை விழிச்சு விழிச்சு உயிர் போயிரும்.
ஊட்டி மலை பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
லே, அவளுக்கு அப்பா வராம்ல.
சரி சரி, சாந்து எடுப்போம்.
நீ அந்த பிள்ளைய பார்த்து என்ன பாடின? அவளுக்கு அப்பனே காதுல கேட்டிருந்தேன்னா உனக்கு குடலு குந்தாணி எல்லாம் வெளில வந்திருக்கும்.
நான் சும்மா தான் என்ன பாடினேன், அந்த பிள்ளைய பார்த்து ஒன்றும் பாடல.
யால போய் சொல்லையா? அவளை பார்த்து தான் பாடினேன்.
ஒழுங்கா நில்லுல வைகுண்டா, இல்லைன்னு உன்னை வைகுண்டத்துக்கு அனுப்பிடுவேன்.
அவளே அப்பனே காதுல கேட்டதுன்னா நீ எமலோகத்துக்கே போயிருப்ப.
அடிச்சிருவானாக்கும் என்ன?
படும்போது தெரியும். ஓய் கோபாலண்ணா, நான் இப்ப வாரேனா.
ஏன் ஓய், எங்க போறீரு?
வயிறு கடமுடான்னு சொல்லுது, கக்கூஸ் வர போயிட்டு வரேன்.
உமக்கு மோளக்கும் பேலக்கும் எல்லாம் போகலாம்ல.
நாங்க மட்டும் ஒரு இடம் போகக்கூடாது. அப்படி போனோம்னா நாய்க்கு பிறந்த பயல்வலா பன்னி பிறந்த பயல்வலான்னு கூப்பிடாது.
இல்லல, என்ன நேத்தை தின்ன இறைச்சி அடிச்சு கலக்குது. போ போ, போயிட்டு வா, இங்கன கிடந்து நார் அடிச்சிடாத.
நீர் போவும், அரை மணி நேரம் கழிச்சு வருவீரும். அவரு அரை மணி நேரம் சும்மா நிப்பாரு.
நான் எப்பல சும்மா நிக்கத நீ கண்ட?
நாங்க சாதனம் தந்தா தானே உங்களுக்கு வேலை செய்ய முடியும். நீங்க எப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அப்ப நாங்க சாதனம் தரலையா?
லே தாரியல, நான் கக்கூசு போயிட்டு வரோம்ல.
போவும், போய் தொலையும். ஓய், ரேஷன் கடையில இருந்து 3000 ரூபா வாங்கியாச்சா?
வீட்டுல அவ போய் வாங்கினால ஒரு 500 ரூபா கேட்டப்போ தந்தா இல்ல.
நீர் குடிக்க கேட்டிருப்பீரு, அதான் அந்த அக்கா தந்திருக்க மாட்டாங்க.
ஓய், பேண்ட் தந்தாச்சா?
லேய், மானத்தை வாங்காதீங்களா, போங்கல.
குடிச்சிட்டு நடு ரோட்ல கிடந்து ஆடும்போது உங்க மானம் போகாதா?
வீட்டுல பெண்டாட்டி கொடுமையோட உங்க கொடுமை பெருசா இருக்குல. போங்கல, போய் செங்கலை பறக்கிட்டாங்களே.
ஓய், இந்தாங்க செங்கல்.
ம், கொண்டா கொண்டா. ரெண்டு லைனை கூட வச்சுட்டு வீட்டுக்கு போகணும், நேரம் ஆச்சு.
அப்ப நாங்க போய் சட்டி எல்லாம் கழுவட்டா ஓய்?
சாந்து கிடக்காலே நீ.
தொடச்சி வாரினா ஒரு சட்டி வாரலாம்.
ஆ சரி, அந்த ஒரு சட்டியும் கொண்டு இதுல வச்சுட்டு போய் சாதனத்தை கழுவுங்க.
ஆ சரி சரி.
ஆஃபீஸில் போய் நீ பைசா வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். சரி, நம்ம இன்னி கிளம்புவோம். ஓய். லே, கழுவியாச்சா? போமா.
ஆ, கழுவியாச்சு ஓய், போவோம் போ.
பத்திரகாளி, பத்திரகாளி, ஏ பத்திரகாளி.
ஏன் ஓய் கிடந்து கீறிட்டு அடக்கீரு?
கீறிட்டு கிடக்கேன்? ஒரு மனுஷன் எத்தனை வாட்டி உன்னை கூப்பிடுது? காது நோன அவிஞ்சா இருக்கு.
ஆமா, காது அவிஞ்சு போச்சு, கண்ணு தீஞ்சு போச்சு. உமக்கு இப்ப என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணு வேண்டாம், உன்னை காணலையேன்னு கூப்பிட்டு பார்த்தேன்.
ஆமா ஆமா, உமக்கு குடிச்சா பாசம் பொத்துட்டு வரும்.
நான் குடிக்கல பத்திரகாளி.
எந்த குடிகாரனாவது குடிச்சிட்டு குடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கானா ஓய்? ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அதை கெட்டி கொடுக்கணும். அந்த பயலுக்கு ஒரு வீடு வைக்கணும். ஒன்றும் இல்லை, உமக்கு குடிச்சிட்டு ஆடிட்டு நடக்கணும்.
ஏன் பத்திரகாளி, நான் டெய்லி வேலைக்கு போய் உனக்கு பைசா கொண்டு வந்து தாரேன் இல்ல?
டெய்லி 1200 ரூபா சம்பளம் வாங்கிட்டு 1000 ரூபா தருவீரு.
இல்ல பத்திரகாளி, எனக்கு 1000 ரூபா தான் சம்பளம்.
ஆமா ஆமா, நம்பிட்டேன்.
அம்மா, காப்பி கொண்டாம்மா.
சார் எங்க போய் சுத்திட்டு வாரீரு?
நான் சதீஷ் வீட்டுக்கு போயிருந்தேன்ப்பா.
எம்மா. ஆ, வா மக்களே. சரி, ரெண்டு பேரும் காப்பி குடிங்க. உங்களுக்கு காப்பி வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், என்ன வேண்டாம்.
ஆமா ஆமா, போட்டிருக்க சிக்கு தீந்துரும்ல.
நீ சும்மா இரு பத்திரகாளி, பிள்ளைங்க இருக்காங்க.
ஆமா, குடிச்சு ரோட்ல கிடந்து ஆட்டம் போடுறது ஒன்றும் பிள்ளைகளுக்கு தெரியாது. குடிக்கிறோ ஆடிறோ. இந்த வருஷத்தோட பூமாரி படிப்பு முடியுது. படிப்பு முடிஞ்ச உடனே நல்ல ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எம்மா, நான் இன்னும் படிக்கணுமா? நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், போட்டி. எப்பா, நான் படிக்கேன்பா.
சரி மக்களே, நீ படி.
ஏன்பா, நான் டிகிரி படிச்சோன்னே அடுத்து படிக்கணும்னு சொன்னப்போ நீ போல, வேலைக்கு போன்னு சொன்னீங்க.
நீ படிக்க மாட்ட, என் மகன் நல்லா படிப்பா.
படிச்சதெல்லாம் போதும், மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இரு. எம்மா. எம்மாவும் கொம்மாவும் தான். போட்டி, என்ன வேலை கிடக்கு.
நானும் போறேன்பா.
எப்பா, அப்ப என்ன படிக்க வைக்க மாட்டீங்களாப்பா?
அம்மா நல்லது தானே மக்களே சொல்லுங்க.
போங்கப்பா.
இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் செத்த படுக்கட்டும். எப்பா, காலு கையெல்லாம் வலிக்குதே. நாளைக்கு எழும்பி இனி வேலைக்கு போகணுமே. சரி, தூங்குவோம்.